ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கஷ்டப்படுறாங்க வேதனைப்படுறாங்க அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாருமே இல்லாம ரொம்ப தனிமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் அவர்கள் மேல பயங்கரமான அன்பு பாசம் எல்லாத்தையுமே காமிப்பாங்க முக்கியமா அவர்களுக்கு என்ன தேவைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர்களுடைய தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் இருப்பாங்க ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா உ கூட நான் இருக்கேன்ப்பா எப்பவுமே நான் இருப்பேன்ப்பா அப்படின்னு அவர்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய நபராகவும் இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இருக்கத்தான் செய்றாங்க என்னதான் இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இவர்கள் அவர்களுக்கு தேவையான அதாவது அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்துல அவருக்கு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அவர்கள் கூட இருந்து என்ன வேணுமோ அதை கேட்டு செஞ்சு கொடுப்பாங்க ஆனா இந்த வர்ச்சக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்னு யாருமே துணியா நிக்கவே மாட்டாங்க சின்ன வயசுல இருந்தே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் நிறைய நபர்களுக்கு நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருக்காங்க ஆனா இவர்களுக்காக யாருமே விட்டு கொடுத்ததே கிடையாதுங்க அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி வர்றகராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு நல்லது நடக்கணும் அவங்களும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக அவர்களுடைய தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு எல்லா விதத்திலையுமே அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்க விட்டும் கொடுப்பாங்க ஆனா இவர்கள் மேல யாருக்கும் அக்கறையும் இல்லைங்க பாசமும் இல்லைங்க நீ எப்படியோ போய்க்கோ நீ எப்படியோ கஷ்டப்பட்டுக்கோ எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு ஒருத்தரும் இவர்களுடைய வாழ்க்கையில கண்ட தோல்வின்னு எனக்குடா வாழ்க்கை மாறும் அப்படின்ற ஒரு எண்ணம் வாழ்க்கை அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சொல்லணும் இவர்களுக்கு மனசுக்குள்ள பலவிதமான குழப்பங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்யுது என்னைக்காவது ஒரு நாள் ஆவது இந்த கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் தீர்வு கிடைக்காதான்னு இவர்கள் தேடாத நாட்களே கிடையாது ஓடாத இடங்களும் கிடையாது எல்லா இடத்துலையுமே அவங்க ஓடிப்பா தேடி இந்த வர்ச்சக ராசிக்காரர்களுக்கு நல்லது மட்டும் எந்த ஒரு இடத்துலையுமே நடந்ததே கிடையாதுங்க எல்லா இடத்துக்கும் போவாங்க ஆனா அங்க போய் தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத குழப்பங்களையும் சிக்கிப்பாங்க இவர்கள் இவர்கள் மேலே அன்புன்றது யாருமே காமிக்க மாட்டாங்கங்க இந்த வர்ச்சக ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேலே பயங்கரமான அன்பு பாசம்னு எல்லாத்தையுமே காமிப்பாங்க ஆனா இவர்கள் மேலே அன்பு காமிக்கவும் சரி பாசம் காமிப்பதற்கும் சரி யாரும் முன் வருவதே கிடையாது நீ எப்படியோ போய்க்கும் அப்படின்ற மாதிரி எப்படியோ எப்படி சொல்றோம்னா தண்ணி தெளிச்சு விட்டாங்க பாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அடங்கா அடங்காப்பிடாரியா இருக்கிறவங்களையும் ஒரு எல்லாம் ரொம்ப திமறு பிடிச்சிருப்பாங்களையும் அப்படி தண்ணி தெளிச்சு விட்டுருவாங்க அது போலதாங்க இவர்கள் தப்பே செய்யாமலும் இவர்கள் நல்லது செய்தும் தண்ணி தெளிச்சு விட்ட மாதிரி இது நாள் வரைக்குமே இந்த வர்ஷக ராசிக்கார்கள் வாழ்க்கையவே குடிக்காத ஒரு வாழ்க்கையாகவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லுவோம் நிறைய பணத்தை இழந்திருக்காங்க சில இடங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அவமானங்கள் மட்டுமே மிச்சமாக இருந்திருக்குங்க முக்கியமாக இவர்களுடைய சின்ன வயதிலிருந்தே இவர்கள் நிறைய இடங்கள் அவமானப்படுவாங்க அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும்னா இவர்கள் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் வயசு ஒரு முப்பது வச்சுக்கோங்க இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் கல்யாணத்துக்கு திருமணத்துக்காக தேர்றாங்க இந்த திருமணக்கு போயிருந்த இடத்துல இந்த வர்ச்சகராசிக்கார்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா உனக்கு எப்போப்பா கல்யாணம் நீ எப்போ கல்யாணம் சாப்பாடு படுப்பட போற அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இவர்கள் இந்தா அந்தா அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கப்புறமா இவர்களுடைய வாழ்க்கையில கல்யாணம் ஆனாலும் ஆகலினாலும் மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்வி கேட்பாங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னா போதும் அதற்கு மேல ஒரு விஷயம் இன்னும் உனக்கு குழந்தை இல்லையா அப்படின்ற மாதிரி அதையும் வச்சு இவருடைய மனசை காயப்படுத்துவாங்க அதுவும் இவருடைய பெற்றோர்கள் முன்பு கேட்கும் போது இவர்களுக்கும் ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு மாதிரி வழியை கொடுக்கும் இந்த வர்த்தக ராசியருடைய வாழ்க்கையில வழிகளையும் கஷ்டத்தையும் மட்டுமே தாங்க சுமந்துகிட்டு இருக்காங்க மற்றபடி இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் சரி நல்லதும் சரி நடந்ததாக இருக்கான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைன்னு தாங்க சொல்லணும் இப்போ வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டுமே தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த வர்ச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திக்க போகிறார்கள் முக்கியமா இவர்கள் எந்த விஷயமெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவே கூடாது நினைக்கிறார்களோ அதற்கு மாறாக பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கையை இவர்கள் வாழப் என்பதை பற்றி நாம் தளத்தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சென்னிலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருக்கேனும் இது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் செல்ல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கணக்கு கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போறக்கூடிய அனைத்து தகவல்களும் ஒரு விஷயம் வந்து கொண்டே இருக்கும் வர்த்தக ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்படாத ஒரு மாற்றம்தான் ஆனா இது ஏற்படும் என்னன்னு பாக்குறீங்களா நீங்க கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு வாழ்க்கையில திருமண பந்தம் என்பது ஆரம்பிக்க போகுது திருமணத்துக்காக நீங்கள் இது நாள் வரைக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க கல்யாணம் ஆகலன்ற ஒரு காரணத்தினால எத்தனையோ சுபார நிகழ்ச்சிகளையும் சரி எத்தனையோ இடங்களுக்கு போகும்போதும் சரி உங்களை நிறைய விதங்கள்லாம் அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில திருமண பந்தம் என்பது கிடைக்கும் இல்லைங்க சாமி எனக்கு திருமணம் ஆயிடுச்சு ஆனால் அந்த பந்தம் தான் எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு சேர்ந்து வாழணும்னு நினைச்சுதான் கல்யாணம் பண்ணோம் காதலிச்சு கல்யாணம் பண்ணோம் ஆனாலும் எங்களால் சேர்ந்து வாழ முடியல பிரிஞ்சு போயிடலாமுன்ற ஒரு எண்ணத்துல தான் நாங்கள் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கோம் இதற்கு தீர்வே கிடைக்காதா என்னுடைய காதலில் நான் வெற்றி பெறணும்னு ஆசைப்பட்றேன் ஆனால் அவங்க என்ன நான் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கவும் மாட்டுறாங்க நான் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்மறையாகவே அவங்க யோசிக்கிறாங்க அவங்கக்கிட்ட நான் எவ்வளவோ பேச முயற்சி பண்ணுறேன் ஆனாலும் சாமி இதற்கு ஒரு தீர்வு கிடைக்காதான்னு இந்த வர்ச்சகராசிக்கார்கள் போராடி போகிறாங்க போராடிக்கிட்டே தான் இருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ஷகராசருடைய வாழ்க்கையில் அமையும் உங்களுடைய போராட்டத்துக்கு இனி முக்கியமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகளிலும் சரி சின்ன சின்ன விஷயங்களிலும் சரி வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க இதற்கு முன்பு நீங்க பல இடங்கள்ல தோத்து இருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்விகள் இல்லாத ஒரு வெற்றியை மட்டும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த உற்சகராசினுடைய வாழ்க்கையில ஒற்றகராசிக்காரர்களுக்கு இந்த நாள் வரைக்குமே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க அது என்னன்னா இவர்கள் ஒருத்தவங்க கிட்ட போய் ரொம்ப அன்பாவும் பாசமும் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னாலே அடுத்த நிமிஷமே இவர்களை வச்சு அவர்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கும் அது எல்லாத்துமே நிறைவேற்றி வச்சுப்பாங்க ஆனால் இவர்களுக்கு அது தெரியாது இந்த வர்ச்சகராசிக்காரர்களுக்கு என்னென்ன நம்ம கூட பழகுறாங்க அப்படின்றது போல நமக்கு ஒரு நட்பு கிடைச்சிருச்சுப்பா நமக்கு ஒரு உறவு கிடைச்சிருச்சுப்பா அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான் இவங்களுக்கு வரும் ஆனால் இவங்க கூட இருப்பாங்க பார்த்தீங்களா அவர்கள் கேவலமான எண்ணத்தோடு இவரோடு பழகுறனால இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் கிடைச்ச ஒன்றையும் இவர்களை வச்சு தன்னுடைய வாழ்க்கையில தன்னை தன்னை எந்த அளவுக்கு உயர்த்திக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பல விஷயங்கள்ல இவர்களை பகலக்காயா பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க இவர்களுக்கு தெரியவே தெரியாது இவர்களை பயன்படுத்தி அவங்க சக்சஸ் ஆகிட்டு இருக்காங்கன்றது இவர்களுக்கு தொளியும் தெரியாது கூட படமாட்டாங்க மத்தவங்க மேல எல்லாருமே பயங்கரமா நம்புறதுனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்குமே பல இடங்கள் ஏமாற்றப்பட்டும் ஏமாற்றும் நிற்கிறார்கள் இவர்கள் சில விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் போது என்னடா வாழ்க்கை இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள பல விதமான கவலைகளையும் வச்சிருப்பாங்க ஏன் சில தினங்கள்லாம் இந்த வாழ்க்கையில வாழ்றதுக்கு சாண்டு போயிடலாமோ அப்படின்ற மாதிரிலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த வர்ச்சகராசிக்கார்கள் அப்படிப்பட்ட இந்த வர்ச்சகராசிக்காரர்களுக்கு அதற்கான தீர்வுகள் என்பது இது வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் நீங்க இது நாள் வரைக்குமே முன்னேறாத இடத்துல கூட முன்னேற்றத்தை நீங்க பார்ப்பீங்க முக்கியமா உங்களுடைய குடும்பத்துக்குள்ள உங்களுக்கு மரியாதை இது நாள் வரைக்கும் கிடைச்சிருக்காது அப்படி கிடைக்காத இடத்தில் கூட உங்களுக்கான மரியாதையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் உற்சகராசினுடைய வாழ்க்கையில காதல் பிரச்சனை என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்குங்க இவர்கள் தினமும் இந்த காதல் பிரச்சனையால் வாழ்க்கையில என்னடா இப்படி என்ற ஒரு அந்த காதலை வேணுன்ற அளவுக்கு வெறுக்கிற அளவுக்கு வாழ்க்கையில நடந்துருச்சு இருந்தாங்கன்னு சொல்லணும் எல்லாரும் சொல்லுவாங்க ஏ காதல் பிரச்சனை இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு கேட்பாங்க ஆனா காதல் பிரச்சனைங்கிறது மிகப்பெரிய வழியை கொடுக்குங்க அது தனிமையை உண்டாக்கும் முக்கியமா எல்லாத்தையும் விட எல்லா பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு உடல் சார்ந்த வழிகள் வரும்போதும் இல்லை என்ன நடந்தாலும் வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணமாச்சு இருக்கும் ஆனா இந்த காதல் வழிகள் வரும்போது மட்டும்தான் ஏன்டா வாழ்றோம்ன்ற எண்ணத்துக்கு போய் செத்தலாம்னு நடப்பாங்க அப்படிப்பட்ட இடங்கள்ல இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைச்சு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை பார்ப்பார்கள் இந்த வர்ச்சகராசிக்காரர்கள் விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல் பிரச்சனைகளுக்கு ஒற்றை புள்ளி கிடைக்கும் காதல்ல தீர்வே கிடைக்காத நினச்ச இடத்துல தீர்வுகள் கிடைச்சி மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க உங்களுடைய வாழ்க்கை இன்னைய நாள் வரைக்குமே வேலைக்கு போற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளை இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கையில பார்க்க வேண்டிய நிலைமை தினமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு வேலைக்கு போகவா வேணாமா இந்த தினமும் ஏதாச்சும் ஒரு குடச்சலை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே நம்ம என்ன தப்பு பண்ணோம் நமக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு ஒரு ஒரு நாளும் யோசிச்சுக்கிட்டே கஷ்டப்படுவாங்க இவர்கள் என்னதான் யோசிச்சு கஷ்டப்பட்டாலும் அதற்கு தீர்வு கிடைக்க அப்படிப்பட்ட தீர்வுகள் கிடைக்காம இந்த வர்ஷகராசிக்கார்கள் தினமும் ஒன்று போயிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும் அப்படிப்பட்ட இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காயங்களுக்கும் இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் ஒற்றகராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இல்லை கவலைகள் இருந்தாலும் அது அனைத்தையுமே நீங்கள் வாழ்க்கையில நீக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளை இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சந்திக்க முடியும் முன்னெல்லாம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த பண்ணாலும் சரிங்க யாராவது உங்களை புற சொல்றதுலே குறியா இருப்பாங்க நல்லது பண்ணால் கூட நீ எப்படி பண்ணலாம் அப்படின்றதான் கேட்பாங்க அப்படிப்பட்ட இடங்களில் நீங்கள் தப்பே செஞ்சிருந்தாலும் உங்களுக்காக உறுதுணையாக சேனப்படிப்பாங்க முக்கியமாக நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா அந்த இடத்துல யாரும் சப்போர்ட் பண்ண விடாமல் நீங்கள் தடுத்துருவீங்க அப்படிப்பட்ட விஷயம் நடக்கணும் இதுவும் சேர்ந்து நடக்கப் போகுது இந்த வாழ்க்கை வாழ்க்கையில் வர்ஷகராசிக்கார்களுக்கு குழந்தை இல்லாமல் திருமணமாகியும் பல வருஷங்களாகவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சில தினங்களோட குழந்தை பாக்கியத்தை பெற்று குடும்பத்துடனும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமாகவும் வாழக்கூடிய நிகழ்வாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது முன்னெல்லாம் என்னைக்காவது ஒரு நாளாவது ஒரு நிம்மதியா தூங்கணும் குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசையாக நினைப்பேங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்காமலே போயிருச்சு அப்படிப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வகையில இனி வரக்கூடிய காலங்களில் இந்த வர்ஷகராசினுடைய வாழ்க்கை இருக்கும் வர்ஷகராசினுடைய உடல் சார்ந்த நோய் விபாதைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக தீரும் வாழ்க்கையில இனி முன்னேற்றத்தை மட்டுமே தான் நீங்க பார்க்க போறீங்க இதற்கு முன்பு என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகளையும் கட்சத்தையும் பார்த்துருந்தாலும் அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைச்சி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பார்ப்பீங்க காத்திருங்கள் இத்தனை வருஷமா நீங்க காத்திருந்தீங்க ஆனா அப்பெல்லாம் நடக்காத ஒரு சில நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்களையும்